வாழ்த்துக்கள்மா. உங்களை பத்தி நீங்க முத நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
என் பேர் ALANGARAMARY. என் கணவர் பெயர் எட்வர்ட். எங்கள் வீடு துரைசிங்கம்பிள்ளை வீடு என்று பெயர், பட்டாமணியார் வீடு என்று பெயர் எங்கள் வீடு. எங்கள் முன்னோர்கள் எல்லாம் தொடர்ந்து பட்டாமணியார் அணைக்காட்டில் இருந்தவர்கள். நான் கிராம நிர்வாக அலுவலராகவும் இருந்திருக்கிறேன், ஆசிரியையாகவும் இருந்திருக்கிறேன். அணை பட்டுக்கோட்டை ஆண்கள் உயர்நிலைப் பள்ளியில் இரண்டு ஆண்டுகள் ஆசிரியையாக பணியாற்றினேன்.
இப்போ சர்வதேச மகளிர் தினத்துல உங்க கூட இணைஞ்சிருக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ வந்து நீங்க சொன்னீங்க, நாங்க Teacher ஆ இருந்திருக்கேன், நான் VAOவா இருந்திருக்கேன், இவ்வளோ விஷயங்கள் சொன்னீங்கல்ல.
ம். ம்.
இப்போ இந்த பயணம் உங்களுக்கு எப்படி இருக்குமா?
எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த வயசில் எனக்கு இதெல்லாம் நடக்கிறது பெரிய சந்தோஷமாக இருக்குது.
உங்களோட இந்த பயணம் பத்தி ஏதாவது உங்களுடைய அனுபவங்களை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
எங்களுக்கு வந்து இடையில இடையில வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து பல பேரும் வந்து என்கிட்ட வந்து இன்டர்வியூ பண்ணிட்டு போவாங்க. அவங்கெல்லாம் நல்ல சந்தோஷமாக போவாங்க. ஏன்னா நான் ஒரே பெண் VAOவாக தான் இருந்திருக்கேன் ஆரம்பத்தில். விஏஓஸ் அசோசியேஷன் தமிழ்நாடு வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்திருக்கிறேன். பட்டாமணியார் அசோசியேஷன் தமிழ்நாடு பிரசிடெண்ட்டாக இருந்திருக்கிறேன். இந்த மாதிரி பல பொறுப்பில் பொறுப்பில் இருந்ததுனால அவங்கெல்லாம் எப்படியாவது பார்த்து இன்டர்வியூ பண்ணணுன்னு வந்தாங்க. வந்து நல்ல விதமாக எல்லாம் இன்டர்வியூலாம் பண்ணிவிட்டு சந்தோஷமாக போனாங்க எல்லோரும்.
என்ன படிச்சிருக்கீங்கம்மா நீங்க?
நான் பிஏபிடி படிச்சிருக்கேன். பட்டாமணியார் டெஸ்ட் பாஸ் பண்ணியிருக்கிறேன். VAO டெஸ்ட் பாஸ் பண்ணியிருக்கேன்.
அந்த காலத்திலேயே இவ்வளோ படிச்சிருக்கீங்க ஒரு பெண்ணா இருந்துட்டு.
ம்.
ஸோ உங்களுக்கு எப்படி இவ்வளோ படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் முதல்ல வந்துச்சு?
எனக்கு வந்து இந்த குடும்பத்தில் வந்து படித்தவங்க அந்த காலத்தில் வந்து நான் என்னுடைய நாத்தனார் அந்த காலத்துலேயே எனக்கு ரொம்ப மூத்தது, அது கிராஜுவேட் ஆனது. அதனால் பெண் பெண்கள் படிப்புங்கிறதுல நாங்கள் ரெண்டு பேர் தான் இந்த கிராமத்தில் ஆதியில் படித்தது. அதுக்கப்புறம் நிறைய பேர் படித்து எல்லோரும் ஃபாரின்கெல்லாம் போய் படிச்சுட்டு வந்திருக்காங்க. இப்போ என்னுடைய இளம் பருவத்தில் அந்த படிப்பு என்ற அந்த நிலையில் வந்து நாங்கள் தான் படித்தோம் அந்த காலத்தில்.
இப்போ நீங்க வந்து அந்த காலத்திலேயே படிச்சு ஒரு Teacher ஆ வேலை பார்க்கறதுக்கு இடையில நிறைய தடைகளை சந்திச்சிருப்பீங்கல்ல, என்ன தடைகளை எல்லாம் சந்திச்சீங்க?
ம். ஆ தடைகள் வந்து ஏன் பொண்ணு போய் வேலை பார்க்கணும், இதெல்லாம் தேவையில்லையே, என்னத்துக்கு பண்ணணும், வீட்டில் வந்து சொத்து இருக்கிறத வச்சுக்கிட்டு இருக்கலாமே அப்படின்னெல்லாம் சொன்னாங்க. நான் கேட்கல, எங்கள் குடும்பத்துலேயும் யாரும் கேட்கல. நாங்கள் குவைத்தில் இருந்தோம். என் கணவர் வந்து குவைத்து ஆயில் கம்பெனியில் அக்கௌண்டண்ட்டாக இருந்தார். நானும் போய் குவைத்தில் இருந்தேன், அஞ்சு வருஷம் இருந்தேன். குவைத்தில் வந்து அங்கே ஆசிரியையாக வேலை பார்த்தேன். எலிமெண்ட் இது கிண்டர் கார்டன் ஸ்கூலில் வேலை பார்த்தேன். குவைத்திலேருந்து நாங்கள் ஐரோப்பாவுக்கு போனோம். ரோமுக்கு போய் போப்பை பார்த்தோம். அப்புறம் ஜெர்மனி, ஃப்ரான்ஸுக்கு போனோம். போய் முக்கியப்பட்ட இடங்கள்லாம் பார்த்துட்டு வந்தோம். குவைத்திலேருந்து போப்பை பார்த்தது எங்களுக்கு பெரிய சந்தோஷம். ஆ ஹிட்லர் ஜெர்மனியில் போய் ஹிட்லர் வீடை பார்த்தோம். ஹிட்லர் வீடை பார்த்துட்டு அந்த முக்கியமான இடம் எதோ அதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். ம்.
இப்போ வந்து உங்களுக்கு படிப்பு தான் இந்த அளவுக்கு நாடுகளை சுத்தி வரதுக்குமே ஒரு காரணமா அமைஞ்சிருக்கு.
ஆமாம் ஆமாம். ஏன்னா படிப்பு அமைந்திருக்கு, ஆங்கிலம் தெரிஞ்சதுனால பல இடங்களுக்கும் போய் நம்ம நேரடியாக பேசுகிறதுக்குள்ள ஒரு வாய்ப்பு கிடைச்சிது.
படிப்பு தான் இதுக்கு காரணமாக இருந்தது. படிக்கலைன்னா வந்து போய் இருந்த இடத்துலையே குவைத்துலேயே இருந்திருக்கணும்.
இன்னைக்கு இருக்க காலத்துல யாருக்கெல்லாம் இந்த படிப்பு அவசியம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கம்மா?
ஏழை எளிய மக்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு படிப்பு அவசியம். ஏன்னா ஏழை எளிய மக்கள்லாம் படிக்கிறதுக்கு யோசனை பண்ணிக்கிட்டு செலவுக்கு பயந்துக்கிட்டு அவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போ பெண்கள் படிக்கக்கூடாது, பெண்களுக்கு வீட்டு வேலை தான் அப்படின்னெல்லாம் சொல்கிற காலம் இந்த காலத்துலேயும் இருக்குது. இதெல்லாம் இதெல்லாம் மீறி பெண்கள் படிக்கிறதுன்னா, ஏழை எளியவர்கள் படிக்கிறதுன்னா பெரிய விஷயம். அது படிக்கிறாங்க. இந்த கிராமத்தில் நிறைய பேர் படிச்சிருக்காங்க. ஏழை மக்கள்லாம் நல்லா படிச்சிருக்காங்க.
இப்போ நீங்க Teacher ஆ இருந்த காலத்துல பெண் கல்வி ஒரு நிலையில இருந்திருக்கும், இப்போ ஒரு நிலைக்கு வந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டுக்கும் என்ன மாற்றம் பாக்குறீங்க நீங்க?
என்ன பெண்கள் அந்த காலத்தில் பெண்கள் க கல்வின்னா, நான் Teacher ஆக இருந்த காலத்தில் நாங்கள் சொல்கிறதுக்கு கட்டுப்பட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க. இந்த காலத்தில் அப்படி கிடையாது. அவங்க பல பல விஷயங்கள் எல்லாம் வந்து ஈடுபடுறதுனால ஒரு பெரும் பொறுப்பை வந்து அவங்க வந்து இது பண்ண அதை கண்டுக்கலை. அவங்களோட வேலைகளை தான் பார்க்குறாங்க. டீச்சர்ஸ்க்கு வந்து அவ்வளோ தூரம் பெரிய மதிப்பு கொடுக்குறதா தெரியல.
நீங்க வந்து காமராஜர் ஐயா இருக்காங்கல்ல, அவங்கள சந்திச்சதா நாங்க கேள்விப்பட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ எப்படி சந்திச்சீங்க, எப்படி உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு, நீங்க அந்த அனுபவத்தை பத்தி எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
காமராஜரோட இருந்தவங்க வந்து ரெண்டு மூணு பேர் எங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்க. காமராஜரை எப்படியாவது நான் பார்க்கணுன்னு சொன்னேன். காமராஜரை பார்க்குறதுக்குள்ள ஏற்பாடை பண்ணாங்க. நான் போய் பார்த்தேன். படித்த பொண்ணு, நீ இவ்வளோ தூரம் படிச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாரு காமராஜ்.
இன்னைக்கு இருக்க காலத்துல எல்லா பெண்களுக்குமே கல்வி முழுமையா கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
கிடையாது. ஏன்னா அவங்க வந்து தேவைப்பட்ட கல்வியை க கற்கிறதோட இந்த மாடர்ன் வேர்ல்டில் என்னென்ன நடக்குதோ அதை பற்றி தான் தெரிஞ்சுக்க விரும்புகிறாங்களே தவிர உண்மையாக வந்து கல்வியை கற்று அதை பயனடையணும்னு நினைக்கல.
பெண் கல்வி அப்படின்னு எடுத்துக்கும் போது அதை பத்தி இன்னுமே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது, ஒரு விழிப்புணர்வே இருக்க மாட்டேங்குது.
ஆமாம்.
அப்போ அதுக்கு நீங்க என்ன விழிப்புணர்வு தகவல் சொல்ல நினைக்கிறீங்கம்மா?
அவங்க பெண் கல்வியை முக்கிய பெண் கல்வியை முக்கியப்படுத்தணுன்னா அந்த படித்தவங்கள்லாம் வந்து பெண்கள்கிட்ட சொல்லி, குடும்பத்தில் சொல்லி அவங்களையெல்லாம் படிக்க வைக்கணும். அவங்கள முன்னுக்கு கொண்டு வரணும். இவங்க படித்த பெண்கள்லாம் பேசாமல் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தால் ஒரு முன்னேற்றம் இருக்காது.
பெண்கள் கல்வி பெறுறதுக்கு ஒரு பெரிய தடையா இதான் இருக்கு அப்படின்னு நீங்க எதை சொல்லுவீங்க?
குடும்ப பாரம்பரியம் ஒன்று, ரெண்டாவது பண விஷயம். இந்த காலத்தில் வந்து படிப்பு என்ன பண விஷயம் அதிகமாக வேணும், பணம் அதிகமாக செலவாகுது. முந்தி மாதிரி இல்லை, போய் படித்தோம் வந்தோன்னு கிடையாது. இவ்வளோ ஃபீஸ் கட்டணும் அவ்வளோ ஃபீஸ் கட்டணும்னு இதுதான் முக்கியமாக இருக்குது. அதனால் அதுக்காக வந்து அவங்க பயந்துக்கிட்டு கூட பாதி பெண்கள் படிக்காமல் இருக்கிறாங்க.
இப்போ பெண்களுடைய கல்வி தடைப்படுறதுக்கு குடும்ப சூழ்நிலையும் ஒரு முக்கியமான காரணமா இருக்குன்னு சொன்னீங்கல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா நீங்க இந்த அளவுக்கு படிச்சு வந்திருக்கீங்கல்ல, உங்களுடைய குடும்ப ஒத்துழைப்பு எப்படி இருந்துச்சு?
ஆ. எனக்கு வந்து இப்போ படிக்கணும்னு எங்கள் அப்பா சொன்னதுக்கப்புறம் யாரும் அதை பற்றியே எதிர்ப்பாக பேசலை. எல்லாரும் சரின்னு சொல்லி எல்லாரும் படிக்கிறதுக்கு எனக்கு வந்து நல்ல விதமாக வந்து ஒரு ஆறுதல் கொடுத்தாங்க.
இப்போ இது வரையும் படிக்காத பெண்கள் இருக்காங்க அப்படின்னா, இப்போ திடீர்னு கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தைக்கு அப்புறம் படிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்களால படிக்க முடியுமா?
முடியாது. ஏன்னா கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் படிக்கணுங்கிறத விரும்ப மாட்டாங்க. கணவரும் விரும்ப மாட்டார், குடும்பமும் விரும்பாது.
உங்க அனுபவத்துல நீங்க அந்த காலத்துல இருந்து பாத்துட்டு இருக்கீங்கல்ல, உங்க அனுபவத்துல பெண் கல்வி இப்போ எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு?
பெண் கல்வி அதிகமாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. எல்லா வகையிலையும் பெண் கல்வி வந்து ரொம்ப முன்னேற்றத்தில் இருக்குது. ஆனால் அதை வந்து சரியாக உபயோகப்படுத்தி வைக்கணும் பெண்கள். எல்லா ஃபீல்டுலேயும் பெண்கள் வந்து முக்கியமாக இருக்காங்க. பெண்களுக்கு முக்கியத்துவமான இடம் கொடுக்குறாங்க.
ஆண்களுக்கு நிகரான கல்வி பெண்களுக்கு இப்போ கிடைக்குதா?
கிடைக்குது கிடைக்குது. அதை பெண்கள் சரியாக பயன்படுத்தணும்.
நீங்க வந்து அந்த காலத்திலேயே சொன்னீங்க, நாங்க குவைத்துக்கு போயிருக்கோம், ரோம் போயிருக்கோம், யூரோப் போயிருக்கோம், இந்த மாதிரி நிறைய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் எல்லாம் போயிருக்கோம் அப்படின்லாம் சொன்னீங்க.
ம் ம் ம்
ஆனா இப்போ இருக்க காலத்துல ஒரு பெண்ணை வந்து வெளியில படிக்க வைக்கணும் அப்படின்னாலே பெரும்பாலும் யோசிக்கிறாங்க.
ஆமாம்.
ஸோ அந்த நிலைக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இப்போ வந்து பெண்களுக்கு வந்து சில விஷயங்களில் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல. சில விஷயங்கள் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. தனியாக போய் ஒரு பெண் படிக்கிறதுன்னா அது சாமானிய விஷயம் இல்லை இந்த காலத்தில். ஏன்னா குடும்ப சூழ்நிலையை பார்த்தும் அதுக்கு ஒன்றும் செய்ய முடியலை. அங்கே இருக்க சூழ்நிலையை பார்த்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நடக்க முடியலை. அதனால் பெண்கள் வந்து தன்னுடைய முக்கியமான விஷயத்தையும் முக்கியமான விருப்பத்தையும் நிறைவேற்றுறது பெரிய கஷ்டமாக இருக்குது.
அந்த காலத்துல நீங்க பார்த்திருப்பீங்க வெளிநாட்டுக்கெல்லாம் போனதுனால, அப்போ பெண்களுடைய கல்வி நிலை ஃபாரின்ல எல்லாம் எப்படி இருந்துச்சு?
ஃபாரினில் வந்து எப்பவும் போல் இப்போ இருக்கிறது போல தான் இருந்தது. ஒன்றும் தடை கிடையாது, எதுவும் கிடையாது. நல்ல விதமாக தான் இருந்தது. ம ஆண்களுக்கு ஈக்குவலாக அவங்களும் படித்து எல்லாம் வந்தாங்க.
அப்போ இப்ப நம்ம நாட்டுல பெண்களுடைய கல்வி நிலை எப்படி இருக்கு மற்ற நாடுகளோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது?
நம்ம நாட்டில் வந்து நல்ல முன்னேற்றமாக இருக்குது பெண்களுடைய கல்வி. மற்ற நாடுகளை பார்க்கும்பொழுது வர வர முன்னேறி நல்ல முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு பெண்கள் க கல்வி. பெண்கள் இப்போ படிக்கிறத பற்றி ரொம்ப எல்லோரும் வந்து விரும்புகிறாங்க. பெண்களும் வந்து விரும்பி படித்து வெளிநாட்டுக்கெல்லாம் நிறைய பேர் போகிறாங்க வர்றாங்க. முக்கியப்பட்ட படிப்பெல்லாம் பெண்கள் படிக்கிறாங்க.
நீங்க அந்த காலத்திலேயே பெரிய பெரிய தலைவர்களை எல்லாம் சந்திச்சதா கேள்விப்பட்டோம், அத அனுபவங்கள் பத்தி ஷேர் பண்ணிக்கோங்க.
ஆ குவைத்தில் வந்து ஷேக்கை பார்த்துருக்குறோம்.
குவைத் ஷேக் அப்போ இருந்தவர் ரொம்ப நல்லவர். அதுவும் இந்தியாக்காரவங்க தமிழ்நாட்டுக்காரவங்க ரொம்ப குறவு அங்கே. நாங்கள்லாம் போய் பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷப்பட்டார். எதுவும் உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கன்னாரு. யாரும் சொல்ல மாட்டாங்க, ஒரு ஷேக் வந்து சொல்லுவார் அப்படி. அவ்வளவு நல்ல மனுஷன் அவர். வெளிநாட்டில் இந்தியாக்காரவங்களுக்கு நல்ல மதிப்பு. அதுவும் முக்கியமாக இந்த தமிழ்நாட்டுக்காரவங்க ரொம்ப ஜாஸ்தியாகவும் இல்லை, குறைச்சலாக இருக்காங்க. இந்தியாக்காரவங்களே நல்லா மதிக்கிறாங்க வெளிநாட்டில். நம்ம தான் வந்து அதை வந்து கண்டுக்காமல் இருக்கிறதே தவிர அவங்கெல்லாம் ரொம்ப நல்ல மதிப்பு கொடுத்து நம்ம நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு முக்கியமாக இருக்கிறாங்க.
இப்போ நீங்களே இந்த அளவுக்கு இவ்வளோ சாதனை பண்ணி மற்ற பெண்களுக்கு ஒரு உதாரணமா இருந்துட்டு இருக்கீங்கல்ல, நீங்க பார்த்து வியந்த உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பெண் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க?
எனக்கு பிடிச்சது இந்திரா காந்தி தான். ஏன்னா ரொம்ப துணிச்சலானவங்க, எல்லா விதத்திலும் வந்து நல்ல முற்போக்காக உள்ளவங்க. ஏழையிலேருந்து பணக்காரன் வரையும் எல்லாம் அவங்களுக்கு ஒன்று தான். நல்ல விதமாக எல்லாம் செய்யக்கூடியவங்க. நான் போய் பார்த்தேன், பார்த்து அவங்களுக்கு மாலை போட்டேன். இங்கே வந்திருந்தாங்க தஞ்சாவூருக்கு இந்திரா காந்தி. இப்போ போய் பார்த்து அந்த கட்சியில் வந்து நான் போடுறேன்னே, சரி போய் போடுங்கன்னாங்க. நான் போய் மாலையெல்லாம் போட்டேன்.
இந்த காலத்துல ஒரு பொம்பளை பிள்ளை படிச்சு வர்றதுங்கிறது ஒரு சாதாரண ஒரு விஷயமா இருக்கு.
ம்
ஆனா அந்த காலத்துல அது ஒரு பெரிய சவாலான விஷயமாவே இருந்திருக்கும்ல.
ஆமாம்.
அதையெல்லாம் தாண்டி இந்த அளவுக்கு நீங்க ஜெயிச்சு வந்து நிக்கிறீங்க. இப்போ நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஆ நான் வந்து எங்கள் கிராமத்துக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா நான் அங்கே படித்து வர்றது, கிராமங்களில் பல வேலைகள் நடக்கிறதெல்லாம் போகிறதெல்லாம் கிராமம் ஒத்துழைப்பு கொடுக்கணும் பெண்களுடைய படிப்புக்கு. இது என்ன இது போய் படிச்சுக்கிட்டு இருக்குது, என்னத்துக்கு வீட்டில் இருந்தா என்னான்னு சொல்கிற அந்த கிராமமாக இருக்கக்கூடாது. பெண்கள் படிப்பு, பெண்கள் முன்னேறணும், நமக்கு உதவியாக இருக்கும்னு அந்த எண்ணம் படைத்த கிராமம் இந்த கிராமம்.
இன்னைக்கு இருக்க காலத்துல ஒவ்வொரு பெண்களும் கல்வியா இருக்கட்டும், வேலைக்கு போறதா இருக்கட்டும், நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்கல்ல. அந்த பிரச்சனைகளை எல்லாம் அவங்க எப்படி கடந்து வரணும்?
அவங்க வந்து முக்கியப்பட்டவங்களை அணுகி, நல்ல நேர்மையானவங்களை அணுகி அவங்கள்ட்ட என்ன செய்கிறதுன்னு கேட்டு அவங்களுடைய ஆலோசனைப்படி நடக்கணும்.
இந்த சர்வதேச மகளிர் தினத்துல பெண்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்கம்மா?
பெண்கள் வந்து குடும்ப பொறுப்பையும் ஏற்றுக்கணும். அதே போல் வெளியில் போகும்பொழுதும் பொதுமக்களுடைய முன்னேற்றத்துக்கும் தங்களால் முடிந்த உதவியை செய்யணும்.
அடுத்து அதிரை பண்பலையின் நேயர்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவும் முக்கியமாக ஒரு பெண் வந்து இதெல்லாம் எடுக்கிறத பற்றி, அதுவும் அதிராம்பட்டினத்துலேருந்து வந்து எடுக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அதிராம்பட்டினத்தை எங்களுக்கு சின்னதுலேருந்தே தெரியும் தெரியும் அங்கே பல பேர் எங்களுக்கு வேண்டியவங்கள்லாம் இருக்காங்க. முன்னோர்கள்லாம் இறந்து போனாங்க. ரொம்ப நல்ல ரொம்ப சிநேகத்துக்கு எடுத்துக்காட்டான ஊர் அதிராம்பட்டினம்.
நல்ல விதமாக பழக்குவாங்க, நல்லா எல்லாம் செய்வாங்க. பெண்கள் இப்போ தான் வெளியில் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கிறீங்க, அப்போல்லாம் கிடையாது. அது பெண்கள் வீட்டுக்குள்ளே தான் இருந்தாங்க, ஆண்கள் தான் வெளியில் வர்றது. நான் வைஸ் சேர்மனாக இருந்ததுனால ஆண்களோட பேசுகிறது, அதிராமண்ணத்துக்கு வர்றது, எல்லாம் செய்கிறது. இப்போ வர வர பெண்கள்லாம் வந்து பெண்கள் முன்னேற்றம் அடைந்து எங்கேயோ வந்துட்டாங்க. அதிகமாக முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க இப்போ, முந்தி மாதிரி இல்லை. முந்தி அவங்க இருந்த நிலை வந்து ரொம்ப அது கஷ்டமான நிலை.
நீங்க உங்க வாழ்க்கையிலேயே சந்திச்ச பெரிய தடை, பெரிய சவால்னா எது?
எனக்கு வந்து எலெக்ஷனில் நான் வைஸ் சேர்மனாக நிற்கிறப்ப அது எப்படி பொம்பளை போய் வைஸ் வைஸ் சேர்மனாக நிற்கிறது கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து அதிராமண்டலத்தில் இருந்தவர், அப்போ பிரசிடெண்ட்டாக இருந்தவர், அவங்க எல்லாரும் ரெண்டு மூணு பேர் வந்து இல்லை இல்லை அவங்க நிற்கட்டும், நின்னா என்ன இருக்குன்னு அதிராமண்டலத்துலேருந்தே சொன்னாங்க. அது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். சொல்லி அவங்களும் வந்து அதிராம்பட்டினம் பிரசிடெண்ட்டு எனக்கு ஓட்டு போட்டார். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவ்வளோ எதிர்ப்புக்கும் இடையிலையும் அவங்கெல்லாம் வந்து இந்த முன்னேற்றத்துக்கு ரொம்ப உதவி செஞ்சாங்க.
வேற எதுவும் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா நீங்க இப்போ?
நீங்கள் வந்து இந்த இன்டர்வியூ எடுக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவும் ஒரு பெண் வந்து அதிராமண்டலத்துலேருந்து வந்து எடுக்கிறதுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அதிராமண்டலத்தை பற்றி எனக்கு நல்லா தெரியும், ரொம்ப காலமாக தெரியும்.
இப்போ வந்து இன்னைக்கு இருக்க காலத்துல படிக்கிறது அது எல்லாம் சாதாரணமான விஷயமா இருக்கு பெண்களுக்கெல்லாம். இப்ப நீங்க வந்து ஃபர்ஸ்ட் முதல் பெண் VAO, முதல் பெண் VHM அப்படின்ற மாதிரியான நிறைய பொசிஷன்ல இருந்திருக்கீங்க அப்படின்றதுனால உங்ககிட்ட இருந்து ஒரு முக்கியமான கேள்வியை கேட்கணும்னு நினைக்கிறேன்.
ம் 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 ம்
என்னன்னா, இன்னைக்கு பெண்கள் படிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்தாலும் அதை பல நேரங்கள்ல அவங்க சரியா பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அவங்க வந்து பெண்களோட முன்னேற்றத்தையும் கருத்தில் கொண்டு நல்ல விதமாக அவங்க படித்து வரணும். படிக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து எந்த தடையும் குடும்பத்தில் இருக்காது, அவங்க தான் தடையை ஏற்படுத்திக்கிறாங்க. பெண்கள் வந்து நம்ம படித்து முன்னேறணும், பெண்கள் முன்னேற்றத்துக்காக நம்ம பாடுபடணுங்கிற அந்த எண்ணம் அவங்களுக்கு இருக்கணும். அப்போ அவங்க எல்லாருமே படித்து நல்ல விதமாக வரலாம். அவங்க சுயநலத்தோடு இருந்து ஏன் படிக்கணும், நம்ம பேசாமல் வீட்டில் இருப்போம் அப்படின்னு அந்த எண்ணத்தில் இருந்தாக்க பெண்கள் முன்னேற்றம் அடைகிறது பெரிய கஷ்டம்.
ஒவ்வொரு பெண்களோட கல்வியும் ஒரு சமூகத்துடைய முன்னேற்றமா இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம். ம்.
இப்போ இந்த பெண் கல்வியில பெண்கள் இதெல்லாம் செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு ஏதாவது நீங்க சொல்ல நினைக்கிறீங்களா?
பெண்கள் வந்து சமூகத்தோட முன்னேற்றத்தில் நாங்கள் படித்தோம் வீட்டுக்குள்ளே இருந்தோன்னு இருக்கக்கூடாது. படிப்பை பயன்படுத்துறதுக்கு ஏழை எளிய மக்களுக்கு தங்களால் இயன்ற உதவியை செய்யணும். அவங்களோட படிப்புக்கு உதவி செய்யணும். அவங்களுக்கு முடியாட்டி கூட எப்படியாவது அவங்களுக்கு இந்த ஏழை எளிய மக்களுக்கு உதவி செஞ்சு அவங்களையும் முன்னேற்றத்துக்கு அந்த எண்ணத்தை உருவாக்கணும்.
ஒரு பெண்களுடைய கல்விக்கு குடும்பம் சப்போர்ட்டா இருந்தாலும், அவங்களுடைய கிராமம் சப்போர்ட்டா இருந்தாலும், அந்த பெண்ணுக்கு ஒரு ஆசை, ஆர்வம் எது இருந்தாலுமே ஒரு சமூகத்துடைய பார்வை அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குதுல்ல.
ஆமாம்.
அந்த பார்வை எப்படி இருக்கு? அதை நம்ம எப்படி கடந்து வர்றது?
பார்வை எப்படி இருந்தாலும் நான் படிப்பேன், நான் முன்னுக்கு வருவேன், என் படிப்பை தடை பண்ணாதீங்கன்னு சொன்னால் அதை மீறி யாரும் செல்ற செய்கிறதுக்கு இல்லை. அவங்க வந்து கிராமமே எதிர்த்தா கூட அவங்க போய் ஒரு ஹாஸ்டலில் இருந்துக்கிட்டு படிக்கலாம். எப்படியாவது முன்னேற்றம் அடையணும்னு அவங்க நினச்சா எந்த வழியிலையும் முன்னேறி வரலாம். அப்புறம் அவங்க முன்னேற்றம் அடைந்து படித்து வந்ததுக்கப்புறம் கிராமம் மனப்பூர்வமாக ஏற்றுக்கும் அவங்கள.
கண்டிப்பா. இப்போ வந்து நீங்க சொன்னீங்க, ஒரு ஒவ்வொரு பெண்களுடைய வளர்ச்சியும் அந்த சமூகத்தை சார்ந்ததா இருக்கு. நம்ம ஒவ்வொரு முடிவுகளையும் பார்த்து பார்த்து எடுக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை எங்க கூட எல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க.
ம் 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 ம்
இப்போ நார்மலா பெண்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய விழிப்புணர்வு தகவல்னா என்னவா இருக்கும்?
பெண்கள் வந்து படிச்சிருக்கோன்னு நினச்சி அந்த மமதையில் இல்லாமல் அந்த படிப்பை பயன்படுத்துறதுக்கு ஏழை எளிய மக்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கறதுல இருக்கணும். ஏழை எளிய மக்கள் முன்னேற்ற, பெண்கள் முக்கியமாக ஏழை எளிய பெண்கள் முன்னேற்றத்தில் அவங்க தங்களால் இயன்றதை செய்யணும்.
உங்களோட சாதனைகள் அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது அது ஒரு பெரிய லிஸ்ட் போய்கிட்டே இருக்குல்ல.
ம்.
இப்போ நீங்க அதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
நான் வந்து அந்த பொறுப்புல எல்லாம் இருந்த பொழுது என்னால் முடிஞ்சதை கூடிய வரைக்கும் கிராமத்துக்கும் சமூகத்துக்கும் செஞ்சேன். அது எனக்கு மன திருப்தியாக இருக்குது.
வேற நம்ம வந்து இவ்வளோ வருஷத்துல நம்ம இதை செய்யாம விட்டுட்டோம் அப்படின்ற ஏதாவது வருத்தம் இருக்கா உங்களுக்கு?
இல்லை, அப்படி இல்லை. ஏன்னா அப்போ இருந்த நிலையில் எது எது முக்கியமோ அதெல்லாம் கூடிய வரைக்கும் நான் செஞ்சுட்டேன். கிராமத்துக்கும் செஞ்சேன், பட்டுக்கோட்டை பஞ்சாயத்து யூனியனுக்கும் செஞ்சேன்.
இப்போ வந்து இதுவரையும் நிறைய தகவல்களை இந்த சர்வதேச மகளிர் தினத்துல எங்க கூட நீங்க ஷேர் பண்ணிக்கிட்டீங்க.
ஆ.
நம்ம அதிரை எஃப்எம்க்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இவ்வளோ தூரம் வந்து எவ்வளவு சிரமம் இருந்தாலும் எல்லாத்தையும் பொருட்படுத்தாத ஒரு கிராமத்தில் வந்து இவ்வளோ தூரம் பேட்டி எடுக்கிறதுனா உண்மையாகவே அவரை பாராட்டணும். அவருடைய அந்த பெருந்தன்மையை பாராட்டணும், அவருடைய முயற்சியை பாராட்டணும், அவருடைய வேலையை பாராட்டணும். எங்களுக்கு எங்களை பேட்டி எடுத்து நீங்கள் முன்னேற்றத்துக்கு வழிவகுத்த அதிரை பண்பலையிலிருந்து வந்த அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுடைய சிரமத்தை பாராட்டாமல் வந்து இவ்வளோ தூரம் முயற்சி எடுத்து எல்லாம் செய்ததற்கு மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.